வணக்கம். அன்னை தமிழ் சித்த மருத்துவ மையத்திலிருந்து உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவான். இன்னைக்கு இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, ஒரு நோய் எப்படி உருவாது, அதுக்கு அடிப்படையான காரணம் என்ன, அதுக்கு தீர்வு என்ன நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சின்னதாக ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலாம். நோய் எப்படி உருவாகுது அப்படின்னா, உடம்புல கழிவுகள் தங்குது, அழுக்குகள் வந்து அதிகமாக தங்குது, அதனால்தான் வந்து நோய் வந்து உருவாகுது. கழிவுகள் எப்படியெல்லாம் தங்குதுன்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்காக ஒருத்தர் வந்து ஒரு ஆப்பிள் சாப்பிட்றாரு, அவருக்கு வந்து ஒரு வேளைக்கு ஒரு ஆப்பிள் தான் சாப்பிடணும், அதுதான் அவரோட அவரோட அளவு. ஆனா அவர் வந்து ஒரு ரெண்டு ஆப்பிள் மூணு ஆப்பிள் அப்படி அளவை மீறி அவருக்கு சாப்பிடும் போது உடம்புல இருக்க அனைத்து சக்திகளுமே அந்த ஆப்பிளை டைஜஷன் பண்றதுக்காக போகும். அப்ப என்ன ஆகுதுன்னா, உடம்புல அதிகமான சக்தி வந்து சீக்கிரமே குறைஞ்சு போகுது. அப்ப என்னன்னா, செரிமானம் ஆக ஆன உணவு ஊட்டச்சத்தா மாறும், செரிமானம் ஆகாத உணவு அழுக்கா உடம்புல போய் தங்கும். இப்போ உடம்புல அழுக்கு அதிகமா தங்க தங்க என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து இடுப்புல அதிகமா தங்குச்சுன்னா இடுப்பு வலியா மாறும், மூட்டு மூட்டுல போய் தங்குச்சுன்னா அது வந்து மூட்டு வலியா மாறும். இப்ப அழுக்கு வந்து அதிகமா தங்க தங்க அங்க வந்து வைரஸ் வந்து உருவாகும். வைரஸ் உருவாகுனா அங்க இருந்து நோய்களை வந்து அது உருவாக்கும். அப்ப என்னன்னா, அழுக்கு வந்து தங்குது, அதை வந்து வெளியேற்றணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு அந்த அழுக்கு தங்குறதுக்கு எதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மலச்சிக்கல், அப்புறம் உடம்பு வந்து செரிமானமாகாத உணவை வந்து எடுத்துக்கிறது, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, அதுக்கப்புறம் மிதமிஞ்சிய உணவு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது கிடையாது, கீரை அதிகமாக எடுத்துக்கிறது கிடையாது, வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக எடுக்கிறது எடுத்துக்கிறது இல்லை, அதுக்கப்புறம் சரியான ரெஸ்ட் கிடையாது, ரெஸ்ட் இல்லாமல் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் என்னன்னா மனம் மனம் கூட நோய் உருவாக்குறது முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து நோய் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. இதெல்லாம் வந்து என்ன ஆகுன்னா உடம்புல வந்து அழுக்கா சேருது. இப்ப என்னன்னா, ஒரு நோய்க்கு ஒரு மருந்து எடுக்கிறாங்க, அந்த மருந்து சாப்பிட்டா அந்த நோய் போகுது. கொஞ்ச காலத்துக்கு பிறகு வேற ஒரு நோய் வந்து வேற ஒரு மருந்து சாப்பிட்றாங்க. இது வந்து ஒரு தொடர்கதை மாதிரியே போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை, உடம்புல இருக்க கழிவுகள் வந்து முழுசா உடம்பு விட்டு வெளியேறல, அதுதான் இதோட பிரச்சனை. அப்ப என்ன பண்ணணும்னா சரியான உணவு எடுத்துக்கணும். எது சரியான உணவு? சமைத்த உணவு கிடையாது சரியான உணவு. சமைக்காத உணவு தான் பச்சை காய்கறிகள், தேங்காய், இந்த மாதிரியான உணவு தான் சரியான உணவுகள். இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கும் போது என்ன ஆகுனா உடம்பு உடம்பு வந்து சுத்தம் அடையுது. அப்புறம் உண்ணா நோன்பு, அதான் ஃபாஸ்டிங். ஃபாஸ்டிங் கூட எந்த அளவுக்கு நீங்க இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உடம்பு வந்து தூய்மையா இருக்கு. இப்போ வந்து கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க, ஆஸ்துமா, டயபிட்டிஸ், பிபி, இந்த நாலு பேரும் என்ன பண்றாங்கன்னா நாலு கேட்டகரியை பேஷண்ட்ஸ் வந்து மருந்தை வந்து லைஃப் லாங் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அவங்க அதுல இருந்து வெளியே வரணும்னா சமைத்த உணவை சாப்பிட மாட்டேன்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டு அவங்க ரெகுலரா ச சமைக்காத உணவான பச்சை காய்கறிகள், அதுக்கப்புறம் தேங்காய், இந்த மாதிரியான உணவுகளை அவங்க எடுத்துக்கிட்டு வந்தாம கூடவே ஃபாஸ்டிங்கும் அவங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் எந்த ஒரு நிலையில இருந்தாலும் அவங்க அதுல இருந்து பரிபூர்ணமா வெளியே வர முடியும். அதனால இயற்கை சார்ந்த உணவு, இயற்கை சார்ந்த வாழ்க்கை முறையை வந்து பயன்படுத்தணும். இப்படிலாம் பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்புல இருக்க கழிவுகள் தங்காது. கழிவுகள் பார்த்தீங்கன்னா மலம் வந்து குடல்ல தங்கிறது மட்டும் அழுக்கு வந்து கிடையாது. உடம்புல இருக்கிற உறுப்புகள் அனைத்திலும் இருக்க செல்ஸ் இருக்குல்ல, அந்த செல்ஸுக்குள்ளெல்லாம் நச்சு பொருட்கள் வந்து போய் தேங்கிடும். அந்த நச்சு பொருட்கள் எல்லாமே வெளியே வரணும்னா நம்ம இந்த மாதிரி உணவுகள், இயற்கை சார்ந்த உணவுகளை எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த நச்சுக்கள் வந்து உடம்புல போக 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 உடம்பு வந்து ஆரோக்கியம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சமைக்காத உணவுகளை சாப்பிட்டு முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். எடுத்தவொடனே இது வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமா அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் இருந்தீங்கன்னா வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, அப்புறம் ஃபாஸ்டிங் இருக்கிறது, இதெல்லாம் ஒருத்தன் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவன் ஆரோக்கியத்துக்கு அடையிறது உறுதி. நன்றி.